Nagapattinam மாவட்டத்துல வேதாரண்யம் தொகுதியில OS Maniyan 78,719 வாக்குகள் பெற்று அபார வெற்றி பெற்றார். நாகப்பட்டினம் அதிமுக வேட்பாளர் 59,043 வாக்குகள் பெற்று வெறும் 7,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை இழந்தார். கீழ்வேளூர் அதிமுக கூட்டணி வேட்பாளர் 51,003 வாக்குகள் பெற்றார். இப்படி அதிமுகவுக்கு எப்போதுமே செல்வாக்கு இருக்கிற நாகப்பட்டினம் மாவட்டத்துல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி போன எழுச்சி பயணமும் திமுகவுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்துல முன்னாள் அமைச்சரும் நாகப்பட்டினம் மாவட்ட செயலாளருமான OS Maniyan ஏற்பாட்டுல சிறப்பான ஏற்பாடுகள் செஞ்சிருந்தாங்க. முன்னாள் MLA Babu Murugavel பயணத்துல கூட இருந்தாரு. கீழ்வேளூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம் 3 தொகுதிகளையும் மக்கள் வெள்ளத்துல அதிமுக பொதுச் செயலாளர் நீந்தி செல்லும் நிலைதான் இருந்துச்சு. நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி மாதா ஆலயத்துல வழிபாடு செஞ்சு தமிழ்நாட்டு மக்களோட நலனுக்காக வேண்டுதலும் செஞ்சாங்க. செருதூர், நம்பியார் நகர் மீனவ கிராமங்களுக்கு போய் மீனவர்களோட கலந்துரையாடல் நிகழ்ச்சியும் நடத்தினாங்க. விவசாயிகளோட மண்டபத்துல கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடந்துச்சு. நாகப்பட்டினம் அவுரித்திடல் நிகழ்ச்சி அதிமுகவோட கடந்த கால மாநாடுகளை நினைவுபடுத்துற விதமா அமைஞ்சிருந்தது. நாகப்பட்டினத்துல திமுகவுக்கு ஆள் கிடையாது. MP தேர்தலா இருந்தாலும் MLA தேர்தல் வந்தாலும் தோல்வி பயத்துல கூட்டணி கட்சிக்கு தொகுதியை கொடுத்துட்டு ஒதுங்கிடுவாங்க. அதனால நாகை மக்கள் வெளிப்படையா தங்களோட குறைகளை எடுத்து சொன்னாங்க. டெல்டா மாவட்டத்துல விவசாயிகளுக்காக பல்வேறு திட்டங்களை செஞ்சிருக்கோம். 2 முறை கூட்டுறவு கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கோம். 14,000 ஏரிகள் இருக்கு, அதுல 6,000 ஏரிகளை தூர்வாரினோம்னு புள்ளி விவர கணக்குகளோட திருவாரூர் தொகுதியில எழுச்சி பயணம் போனாரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி.
இன்றைக்கு அதிமுக ஆட்சியில விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தொடக்க வேளாண்மை கூட்டுறவுகள் 2 முறை தள்ளுபடி செஞ்சோம். 2 முறை தள்ளுபடி செஞ்சோம்.
திருவாரூர் மாவட்டத்துல ஏற்பாடுகள் எல்லாம் திருவாரூர் நன்னிலம் தொகுதியில 1 லட்சம் வாக்குகளுக்கும் அதிகம் பெற்று வெற்றியடைஞ்ச முன்னாள் அமைச்சர் காமராஜ் ஏற்பாடுதான். திருவாரூர் என்னோட சொந்த ஊர்னு சொல்ற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அதிரடி பதிலடியா மக்கள் கூட்டம் கூட்டமா கூடி பதில் சொன்னாங்க. சொந்த ஊர்ல தில்லு இருக்கான்னு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சவால் விட்டு நேருக்கு நேர் விவாதம் நடத்த அழைப்பும் விடுத்தாரு.
திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய பகுதி இது, திருவாரூர் உங்களுடைய பகுதி. இங்கிருந்து சவால் விடுகிறேன், நீங்களும் வாங்க, நானும் வரேன். ஒரு பொது இடத்துல மேடையில மக்கள் முன் உங்களுடைய ஆட்சியில செய்த சாதனையை சொல்லுங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செய்த சாதனையை சொல்றோம். எது சிறந்த சாதனை என்று நீதிபதியா இருந்து மக்கள் முடிவு செய்யட்டும்.
நன்னிலம் அரசு கலைக்கல்லூரி, குடவாசல் கலைக்கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, பேருந்து நிலையம், தூர்வாரும் பணிகள், நெல் சேமிப்பு கிடங்குகள், நேரடி நெல் கொள்முதல் நிலையம், பாலங்கள் இப்படி அதிமுக ஆட்சியில செஞ்ச சாதனைகளையும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்துல எடுத்து சொன்னாங்க. திருவாரூர், நன்னிலம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி 4 தொகுதியிலையும் சிறப்பான வரவேற்பு. மக்கள் கூட்டம் அலை மோதுச்சு. திருவாரூர் மாவட்டத்துல அமைச்சராயிருக்கும் மன்னார்குடி TRB ராஜாவுக்கும் அமைச்சர் பதவிக்கு ஆசைப்பட்டு கிடைக்காம போன பூண்டி கலைவாணனுக்கும் யாரு பெரிய ஆளுன்னு பெரிய பஞ்சாயத்து நடக்கிறதால மக்கள் கூட்டம் மொத்தமா அதிமுகவோட எழுச்சி பயணத்துக்கு வந்துட்டாங்க. திமுகவோட அடாவடிக்கு முடிவு கட்டுற விதமா மீண்டும் அதிமுக ஆட்சி தான் வரணும்னு கலந்துரையாடல் கூட்டத்திலையும் விவசாயிகள், வணிகர்கள் எடுத்து சொன்னாங்க. அப்பா TR Balu சொந்த ஊர்ல இருந்து தப்பிச்சு சென்னையில போய் தேர்தல்ல போட்டி போடுற மாதிரி அதிமுக கூட்டத்தை பார்த்து அரண்டு போன TR Balu மகன் TRB ராஜாவும் மன்னார்குடி தொகுதியை விட்டு காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்துல ஏதாவது ஒரு தொகுதியில போட்டி போடலாம்னு இடம் பார்க்கறதா சொல்றாங்க. டெல்டா மாவட்டங்கள்ல விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்களும் மீனவர்களும் வணிகர்களும் நெசவாளர்களும் எப்போதும் அதிமுகவுக்கு ஆதரவு தான் எடுத்துக்காட்டுற விதமா நம்பிக்கை கொடுத்திருக்கு எடப்பாடியாரோட எழுச்சி பயணம். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.